அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் மார்க்கம் சார்ந்த சமுதாய பேரியக்கம் கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்களிடத்தில் மார்க்கப்பணி செய்வதை நீங்கள் அறிவீர்கள். அல்லாஹ்வுடைய வேதத்தையும் நாம் உயிரினும் மேலாக மதிக்கக்கூடிய நபிகளாருடைய அந்த பொன்மொழிகளையும் பின்பற்றி ஒரு மனிதன் இந்த பூமியில் வாழ்ந்தான் என்று சொன்னால் அவன் இம்மையிலும் வெற்றி பெறுகின்றான், மறுமையிலும் அல்லாஹ்வுடைய அன்பையும் கருணையும் பெற்று சொர்க்கம் செல்கின்றான். அப்ப இந்த உலக வாழ்வு என்பது மனிதர்களுக்கு சோதனை. இந்த சோதனையில் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் கொடுத்த அருள்முறையின்படியும் நபிகளார் காட்டி தந்த வழிமுறைப்படியும் வாழ வேண்டும் என்கின்ற அந்த வழிகாட்டுதலை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தமிழகம் முழுவதும் தமிழ் பேசக்கூடிய அனைத்து தரப்பு மக்களிடத்திலும் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்து வருகிறது. கடந்த இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு நீங்கள் தமிழகத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற தர்காக்களில் இஸ்லாமியர்களுடைய கூட்டம் அலைமோதி கொண்டிருக்கும். ஆனால் இணை வைப்பது எவ்வளவு பெரிய பாதகமான நிகழ்வு, மறுமையில் படைத்த இறைவனின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய நிகழ்வு, மறுமையில் அல்லாஹு தஆலா சொர்க்கத்தையே உங்களுக்கு ஹராமாக்கி விடுகின்றான், மறுமையில் படைத்த இறைவனின் மன்னிப்பு கிடைக்காமல் போய்விடுகிறது. இணை வைக்காத ஒரு சமூகமாக நாம் உருவாக வேண்டும் என்று இணை வைப்பின் விபரீதத்தை நாம் மக்களிடத்தில் பிரச்சாரமாக செய்தோம். அதனுடைய விளைவு இன்றைக்கு லட்சோப லட்ச மக்கள் ஏகத்துவத்தின் பக்கம் வந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய பேர் உதவியினால் ஏகத்துவ பிரச்சாரத்தை மக்களிடத்தில் சொல்லி ஒரு பெரிய புரட்சியையே நாம் தமிழகத்தில் ஏற்படுத்தி இருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் வாழக்கூடிய இளைஞர்களாக இருக்கட்டும், தமிழ் பேசக்கூடிய இஸ்லாமியர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு ரோல் மாடல், அது சினிமா நடிகர்களாகவோ அல்லது அரசியல் கட்சியை சார்ந்த தலைவர்களாகவோ இருந்த காலம் ஒன்று உண்டு. ஆனால் இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மூமினும் தனக்கு யாரை ரோல் மாடலாக வைத்துக் கொள்ள வேண்டும், யாரை வழிகாட்டியாக தலைவராக அவர்கள் பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் தான் உயிரினும் மேலாக மதிக்கக்கூடிய நபிகளாரைத்தான் பின்பற்ற வேண்டும் என்ற அந்த நபிமொழியை, அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்ற வேண்டிய அவசியத்தை மக்களிடத்தில் சொன்னதன் விளைவாக இன்றைக்கு தமிழ் பேசக்கூடிய இஸ்லாமிய சமூகம் ஒரு விஷயத்தை செய்தால், அது வணக்க வழிபாடாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை முறையாக இருந்தாலும் சரி, படைத்த இறைவன் என்ன சொல்லியிருக்கின்றான், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்பதை பார்த்து தன்னுடைய வாழ்க்கையை சீரமைக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு தமிழ் பேசக்கூடிய சமூகம் மாறி இருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய ஏகத்துவ பிரச்சாரத்தின் மிகப்பெரிய வெற்றி இது என்பது மறுக்க முடியாத உண்மை. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்கின்ற இந்த சமுதாயம் சார்ந்த மார்க்கம் சார்ந்த பேரியக்கம் தமிழகம் முழுவதும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கிளைகளை நிறுவி பல்வேறு வகையான மார்க்க பணிகளை செய்து வருகிறது.
நீங்கள் சிந்தித்து பாருங்கள், ஒரு கிளையில் வாரத்திற்கு ஒரு பெண்கள் bayan, ஒரு மெகாஃபோன் பிரச்சாரம், ஒரு தெருமுனை கூட்டம், ஒரு உள்ளரங்கு நிகழ்ச்சி, ஒரு குழுதாவா, ஒரு பெண்கள் குழுதாவா, தனிநபர் தாவா, அதே போல தெருமுனை கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம், இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம், இது மட்டுமல்லாமல் இஸ்லாம் அல்லாதவர்களுக்கு தனிநபர் தாவா, மார்க்க பிரச்சாரம், இப்படி ஒரு கிளைகளில் மட்டும் ஒரு வாரத்தில் நீங்கள் கணக்கெடுத்தீர்கள் என்று சொன்னால் பத்துக்கும் மேற்பட்ட பணிகள் ஒரு கிளைகளில் நடக்கிறது. அப்போ ஆயிரம் கிளைகள் இருக்கிறது என்றால் வாரத்திற்கு எத்தனை நிகழ்வுகள், எத்தனை நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கும், எப்படிப்பட்ட அழைப்பு பணி நடந்து கொண்டிருக்கும் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். உலகத்திலேயே இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்குமா அப்படிங்கிறது ஒரு வியப்புக்குரிய ஒரு நிகழ்வாகத்தான் இருக்கும். அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் நம்மீது சுமத்திய அழைப்பு பணியை நாம் பிற மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்கின்ற அந்த உயரிய சிந்தனையோடு அல்லாஹு தாலா தன்னுடைய அருள்மறையில் கூறுகின்றானே, மக்களை நன்மையின் பக்கம் அழைப்பவர்களாகவும் தீமையை பற்றி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாகவும் உங்களில் ஒரு கூட்டம் இருக்கட்டும், அவர்கள் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றானே, அப்படிப்பட்ட ஒரு மார்க்க பணியை இன்றைக்கு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தமிழகம் மட்டுமல்ல, அருகில் இருக்கக்கூடிய கேரளா, அதே போல கர்நாடகா, மும்பை போன்ற பகுதிகளிலும் ஏகத்துவ பிரச்சாரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் என்ன காரணம்? இந்த உலக ஆதாயம் கிடையாதுங்க. இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய அற்பமான பதவியோ பொருளோ பொருளாதாரமோ கிடையாது, புகழோ கிடையாது. முழுக்க முழுக்க என்ன காரணம் என்று சொன்னால் ஒவ்வொரு மூமின் மீதும் இந்த அழைப்பு பணியை இறைவன் சுமத்திருக்கின்றான். இறுதி தூதருக்கு பிறகு இந்த அழைப்பு பணியை ஒவ்வொரு மூமினும் செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா நம் மீது வலியுறுத்துகின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் தனக்கு பிறகு இந்த அழைப்பு பணியை செய்யக்கூடிய மிகப்பெரிய பணியை நம் மீது சுமத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அழைப்பு பணியை மக்களிடத்தில் செய்யக்கூடிய ஒரு சிறந்த ஒரு பணியை தான் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் இத்தனை ஆண்டுகளாக செய்து வருகிறது. நம்முடைய பணிகள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தமிழகத்தில் ஏற்படுத்தியிருக்கிறது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், சிறுகொழிப்பு மாநாடு என்று அறிவித்தாலும் சரி, அல் QURAN மாநாடு என்று அறிவித்தாலும் சரி, முகமது ரசூல்லா என்கின்ற மாநாடை அறிவித்தாலும் சரி, மாநாடு ஓராண்டுகளுக்கு முன்பு இருக்கும். ஆனால் நம்முடைய செயல் திட்டங்கள், நம்முடைய களப்பணிகள், நாம் சென்று மக்களிடத்தில் செய்யக்கூடிய அந்த அழைப்பு பணிகள், தாவா பணிகள் என்பது ஓராண்டுகளுக்கு முன்பே தொடங்கிவிடும். இந்த ஓராண்டுகள் முழுவதும் தமிழ் பேசக்கூடிய அத்தனை மக்களிடத்திலும் நாம் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்து இந்த ஏகத்துவத்தின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடிய ஒரு மகத்துவமான பணியை நாம் செய்ததன் விளைவு, விரல் விட்டு எண்ணக்கூடிய இருந்த ஏகத்துவவாதிகள் இன்றைக்கு தமிழகத்தில் லட்சோப லட்ச மக்களாக மாறியிருக்கிறார்கள் என்று சொன்னால் இது அல்லாஹ்வுடைய பேர் உதவியினால் அல்லாஹு தஆலா நம்முடைய அழைப்பு பணிக்கு கொடுத்த மிகப்பெரிய வெற்றியாக நாம் கருத வேண்டும். இந்த அழைப்பு பணி தொய்வில்லாமல் இன்னும் ஆண்டாண்டுக்கு தொடர வேண்டும் என்று சொன்னால் பொருளாதாரம் என்பது மிக மிக அவசியமான ஒன்று. நம்முடைய ஜமாத்தை பொறுத்தவரை இந்த அழைப்பு பணியை செய்வதற்கு, நம்முடைய ஜமாத் நிர்வாகம் செயல்படுவதற்கு நாம் எந்தவித பொருளாதாரத்தையும் வெளிநாடுகளிலிருந்து நன்கொடையாக பெறுவது கிடையாது. அரசியல் கட்சிக்கு ஆதரவு தருகின்றோம், எங்களுக்கு நன்கொடைகள் கொடுங்கள் என கேட்பது கிடையாது. ஆனால் எப்படி இந்த நிர்வாக கட்டமைப்பு செயல்படுகிறது என்று சொன்னால், உங்களுடைய ஆதரவினால் நீங்கள் அன்றாட வருமானம் ஈட்டி அந்த வருமானத்தின் ஒரு பகுதியை அழைப்பு பணிக்காக, மார்க்க பணிக்காக செலவிடுகின்றீர்களே, அந்த தொகையை வைத்துத்தான் இந்த தலைமை நிர்வாகம் என்பது மிக வீரியமாக ஆயிரம் கிளைகள் மூலம் தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு காலகட்டத்திற்கேற்ப பிரச்சார களத்தை செய்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த பொருளாதாரம் முழுக்க முழுக்க உங்களுடைய ஆதரவினால் நீங்கள் திரட்டக்கூடிய அந்த பொருளாதாரம் தான் இந்த நிர்வாக கட்டமைப்பு சிறப்பாக செயல்படுவதற்கு மிக மிக அவசியமானதாக இருக்கிறது. இந்த நிர்வாக கட்டமைப்பில் தலைமை இருக்கிறதே, இந்த தலைமை ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கிளைகளை கண்காணித்துக் கொண்டிருக்கிறது, நிர்வாக கட்டமைப்பை சீர்படுத்திக் கொண்டிருக்கிறது. கிளைகளில் ஏற்படக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளை அவ்வப்போதே களை எடுத்து அந்த தாவா பணிகள் வீரியமாக செயல்படுவதற்கு மாநில நிர்வாகிகள் அந்தந்த கிளைகளுக்கும் மாவட்டங்களுக்கும் சென்று அடுத்த செயல் திட்டங்கள் குறித்து தாவா பணிகள் மேம்படுத்துவதற்கு குறித்த ஆலோசனைகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். நிர்வாக கட்டமைப்பை உருவாக்குவதற்கு ஒரு பொருளாதாரம் தலைமைக்கு தேவைப்படுகிறது. அதே போல தலைமை நிர்வாகத்தின் சார்பில் திருச்சியில் இருக்கக்கூடிய எம்ஐசி கல்லூரியை நடத்தி வருகின்றோம். இந்த எம்ஐசி கல்லூரியில் ஒவ்வொரு ஆண்டும் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் இன்றைக்கு மார்க்க கல்வி பயின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த கல்லூரியில் பயின்ற மாணவர்கள் தான் தமிழகம் முழுவதும் பம்பரமாக சுழன்று இன்றைக்கு ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கல்லூரியில் படித்த மாணவர்கள் தான் அசத்தியத்திற்கு எதிராக சத்தியத்தை நிலைநாட்டுவதற்கு மிகப்பெரிய மார்க்க அறிஞர்கள் என மார்த்தட்டி கொண்டவர்களுக்கு முன்னால் அமர்ந்து ஏகத்துவத்தை பிரச்சாரம் செய்யக்கூடிய நபர்களாக இன்றைக்கு களத்தில் நிற்கிறார்கள் என்றால் அவர்களுடைய இந்த பிரச்சாரம் என்பது மிகப்பெரிய வெற்றியை அல்லாஹு தஆலா நமக்கு கொடுத்திருக்கின்றான். அப்ப இந்த விவாத களத்தில் சத்தியத்தை நிலைநாட்டுவதற்கு இந்த மாணவர்களை தயார்படுத்துகின்றோமே எம்ஐசி கல்லூரியின் மூலம், இதற்கு ஏராளமான பொருளாதாரம் நம் ஆண்டுதோறும் செலவு செய்யப்பட தேவை இருக்கிறது. அதே போல ஹிஃபுல் மதர்சா மூலம் இன்றைக்கு ஒரு ஆண்டிற்கு முப்பது முப்பத்தைந்து மாணவர்கள் புதிதாக செல்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் எழுபது மாணவருக்கு குறையாமல் அல் QURAN ஐ மனனம் செய்யக்கூடிய சிறார்கள் இன்றைக்கு அந்த மதர்சாவில் பயின்று வருகிறார்கள். இங்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் தான் ரமலான் மாதத்தில் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய நம்முடைய கிளைகளில் இரவு நேர தொழுகையை நடத்தக்கூடிய இமாமாக முன்னின்று தொழுகை நடத்துகிறார்கள் என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய புரட்சியை நாம் ஏற்படுத்தியிருக்கின்றோம். சில ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் வெளி மாநிலங்களில் தான் நம்ம இமாம்களை வரவழைத்து இரவு நேர தொழுகைக்கு பயன்படுத்துவோம். ஆனால் இன்றைக்கு ரமலான் மாதம் வந்துவிட்டது என்று சொன்னால் நம்முடைய ஹிஃபுல் மதர்சாவில் அல் QURAN ஐ மனனம் செய்த மாணவர்களே இன்று இரவு நேர தொழுகையை இமாமாக நின்று நடத்தக்கூடிய அளவிற்கு அல் QURAN ஐ மனனம் செய்யக்கூடிய அந்த மாணவர்களை உருவாக்கியிருக்கின்றோமே, இந்த மதர்சாவிற்கு ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான ரூபாயை நாம் செலவு செய்ய வேண்டியிருக்கிறது. இதுவெல்லாம் நிர்வாகம் செய்யக்கூடிய செலவுகளாக இருக்கிறது. அதே போல நம்முடைய ஜமாத்தின் சார்பில் பள்ளிவாசல்கள் நிர்வாகம் செய்யப்படுகிறது. அந்த பள்ளிவாசல்கள் பராமரிப்பு, அங்கு பணியாற்றக்கூடிய ஊழியர்களுடைய ஊதியம், அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய வரிகள், இது போன்ற பல்வேறு விஷயங்களை நம்முடைய ஜமாத் நிர்வாகம்தான் இதை செய்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய ஜமாத்தின் சார்பில் நடத்தக்கூடிய கண்டன ஆர்ப்பாட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், சமுதாயத்தில் ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அது தலைமை நிர்வாகம் சார்பாக நடத்தக்கூடிய கண்டன ஆர்ப்பாட்டங்கள், பொதுக்கூட்டங்கள் எல்லாம் தமிழகத்தையே திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய பேரணிகளை நாம் நடத்தியிருக்கின்றோம், கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தியிருக்கின்றோம். அதன் மூலம் மத்திய மாநில அரசாங்கத்திற்கு நம்முடைய கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றோம். இந்தியாவில் யார் பாதிக்கப்பட்டாலும் சரி, ஒரு இஸ்லாமியர் ஏதோ ஒரு முறையில் தாக்கப்படுகிறார் என்றால் அவருக்காக போராடக்கூடிய ஒரு சமுதாய அமைப்பாக இன்றைக்கு தமிழகத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் விளங்குகிறது என்று சொன்னால் அந்த பொருளாதாரம் இருக்கிறதே, கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்துவதற்கும் பல்வேறு மாநாடுகளை நாம் அறிவிக்கின்றோமே, அந்த மாநாடுகள் போன்ற பணிகளை செய்வதற்கும் பொருளாதாரம் என்பது மிக மிக அவசியமாக இருக்கிறது. அப்போ அந்த மாதிரியான பொருளாதாரம் எங்கு கிடைக்கிறது? நிர்வாகிகளான நீங்கள், நம்முடைய ஜமாத்து உறுப்பினர்களான நீங்கள், நம்முடைய ஆதரவாளர்களான நீங்கள் கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்தை வைத்துத்தான் இன்றைக்கு நம்முடைய நிர்வாகம் சார்ந்த பணிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய தலைமை அலுவலகத்தில் இன்றைக்கு காலத்திற்கேற்ப சமூக ஊடகங்கள் மூலம் பிரச்சாரத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக மாநில நிர்வாகிகள், உயர்நிலை குழு உறுப்பினர்கள், மாநில பேச்சாளர்கள் பேசக்கூடிய மார்க்கம் சார்ந்த விஷயங்கள், அதுபோல சமுதாயம் சார்ந்த விஷயங்களை சிறிய சிறிய வீடியோக்களாக எடிட் செய்து அதை மக்களிடத்தில் கொண்டு செல்லக்கூடிய, சமூக ஊடகங்கள் வழியாக கொண்டு செல்லக்கூடிய பணி இன்றைக்கு தலைமையில் எடிட்டிங் ரூமில் இன்றைக்கு அதில் அனுபவம் பெற்ற பணியாளர்கள் பணியில் அமர்த்தப்பட்டு அந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போல தொலைக்காட்சிகள் மூலமாகவும் சமூக ஊடகங்கள் வழியாகவும் மார்க்க பயான்கள் கொண்டு செல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய குடும்ப வழக்குகள் நம்முடைய தலைமையில் இருந்துதான் ஷரியத் கவுன்சில்கள் பல்வேறு குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கப்படுகிறது. இப்படி அடுக்கடுக்காக பல்வேறு பணிகளை நம்முடைய ஜமாத் செய்து கொண்டிருக்கிறது. இந்த பணிகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்க, நம்ம ஜக்காத்து வசூல் செய்கிறோமே, அந்த ஜக்காத் தொகை கொண்டு செய்வது கிடையாது. ஒருவர் வந்து சிறுவர் இல்லத்திற்கோ முதியோர் இல்லத்திற்கோ அல்லது ஜக்காத் வகைக்கோ பொருளாதாரத்தை கொடுத்தார் என்று சொன்னால் அது அந்த வகைக்கு மட்டும்தான் செலவு செய்யப்படும். அதிலிருந்து ஒரு ரூபாய் கூட நிர்வாகத்துக்கு நாம் பயன்படுத்த மாட்டோம். அப்போ இந்த பணம் இல்லாமல் இவ்வளவு பெரிய தாவா பணியை, இவ்வளவு பெரிய பொருளாதார செலவை எப்படி சமாளிக்கிறோம் என்று சொன்னால் நீங்கள் கொடுக்கக்கூடிய பொருளாதாரம் தான். அந்த பொருளாதாரத்தை பெறுவதற்கு தலைமை நிர்வாகம் என்ன செய்திருக்கின்றோம்? ஒவ்வொரு ஆண்டும் ரமலான் மாதமும் ரபியுல் அவ்வல் மாதமும் மக்களிடத்திலிருந்து நம்முடைய மர்க்கஸ் மூலம் கிடைக்கக்கூடிய அந்த ஜும்மா வசூலை வைத்துத்தான் இந்த நிர்வாக பணியை செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய செப்டம்பர் ஐந்தாம் தேதி தமிழகம் முழுவதும் நம்முடைய பள்ளிவாசல்களில், நம்முடைய மர்க்கஸ்களில் ஜும்மா வசூல் என்பது தலைமை நிர்வாக பணிக்கு பயன்படுத்த கொடுக்கப்பட இருக்கிறது.
எனவே நம்முடைய கிளை நிர்வாகிகள், நம்முடைய ஜமாத்தார்கள், நம்முடைய ஆதரவாளர்கள், நம்முடைய உறுப்பினர்கள் தமிழகம் முழுவதும் நம்முடைய கிளைகள் இருக்கக்கூடிய பகுதிகளில், மாவட்டம் சார்ந்த பல்வேறு பகுதிகளில் நம்முடைய தாவா பணிகளை குறித்து மக்களுக்கு எடுத்து சொல்லி இந்த பணி தொய்வில்லாமல் நடைபெறுவதற்கு உங்களுடைய பொருளாதாரத்தை வாரி வழங்குங்கள். உடல் ரீதியாக நீங்கள் பங்கேற்க இயலாவிட்டாலும் உங்களுடைய உள்ளம் மார்க்கப்பணி செய்ய வேண்டும் என்கின்ற பேராவல் கொண்டிருக்கிறது. அந்த பேராவல் உங்களுக்கு மறுமையில் நன்மையை தர வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய பொருளாதாரத்தை ஜமாத்திற்கு, இது போன்ற மார்க்கம் சார்ந்த சமுதாய பணி செய்யக்கூடிய ஜமாத்திற்கு வாரி வழங்குங்கள், நன்மையின் ஒரு பங்கு உங்களுக்கு கிடைக்கும் என அவர்களுக்கு எடுத்து கூறி மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தை வரக்கூடிய செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஜும்மா வசூலில் தலைமை நிர்வாக பணி செயல்படுவதற்கு நீங்கள் பெரிய அளவிற்கு பொருளாதாரத்தை ஈட்டித்தர வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த தகவலை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.